விக்கிரவாண்டியில ஓடி போயிட்டேன் எல்லாம் ஓடி போயிட்டேன் நான் தான் இந்தியா நான் தான் எண்டியா என்ன எங்க போனேன் எங்க போனேன் எங்களுக்கும் அவருக்கும் நான் போட்டி போட்டிங்கிற அப்ப என்ன காட்டுக்குடல் போட்டி வைக்க போனியா எங்க போனேன் அங்க போடாம போன எங்க போன ஈரோடு கிழக்கில ஐயா கருணாநித மகன் ஸ்டாலினுக்கும் பிரபாகரன் மகன் சீமானுக்கும் நடந்தது அங்க போட்டி எங்க போன எல்லாம் எங்க போன நீ முடிவு பண்ணிட்ட ஐயா ராமசாமி எதிர்த்து பேசிட்டா அவர் பிறந்த மண்ணிலே இது பெரியார் மண்ணிலே பெரியாரே எனக்கு மண்ணுதான் என்று பேசி நின்னாடா பிரபாகரன் மகன் அந்த தேர்தலில இது என்ன பெரியார் பெரியார் உங்க பெரியார போனச்சிருக்கிறதே ஏ மன்னுடா இதுல வந்து ஆங்க மண்ணு இங்க மண் இது பெரியார் மண் வெட்டி வித்து தின்னு இது திராவிடம் இது தமிழ் மண் பாதுகாத்து வை அது தமிழ் தேசிய அரசியல் அது திராவிட தமிழ் தேசிய அவரை பேசிட்டு அவன் டெபாசிட் கட்டு தொகை வாங்கிட கூடாது எதமா முடிவு இங்க இருக்கிற இங்க இருக்கிற சார் கள்ள ஓட்டு போடுவதை தடுக்க முடியல ஒன்னால பல வாக்களை கலாச்சாரத்திட்டு போடுறாங்க கள்ள ஓட்டு என்ன புகாரையும் தேர்தல் கண்டு கொள்ளாது எவ்வளவு முறையீடு ஏற்று பார்க்காது காசு கொடுக்குறான் வாக்குக்கு ஆயிரம் ரெண்டாயிரம் தெரியுது கேட்காத தேர்தல் ஆணையம் இது இணைகின்ற தேர்தல் ஆணையம் என் வாக்கை சரியாக எண்ணி சொல்லும் என்று என்னை நம்ப சொல்றான் பைத்தியக்கார நீ நான் பைத்தியம் இல்லடா இப்ப அந்த தேர்தல் ஆணையம் தான் வாக்கால் சிறப்பு சீர்திருத்தத்தை செய்துகிட்டு ஓடி வருது அப்ப அந்த சிறப்புக்கு பதில் நம்மகிட்ட என்ன இருக்குது

நூறு பேர்ல அறுபது பேர் எழுபது பேர் பேர் அது காசு கொடுக்கணும் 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 ஓட்டுக்கு லேப்டாப் எல்லாம் எல்லாம் பிரியாணி அதிகர் அறுபது பேர் ஓட்டு ஏன் நம்பிக்கை இல்ல இந்த லட்சணத்துல என்ன உனக்கு எல்லாம் ஓட்டு இருந்தா என்ன என்ன முடிவு பண்ற இங்கே அறிவார்ந்த தமிழ் சமூக உடன் பிறந்தார்கள் கவனிக்கணும் இந்த நாட்டிலே குடியாட்சியை மக்களாட்சியை ஏற்றுக்கொண்ட நாட்டிலே மக்கள் தங்களுடைய மதிப்பு மிக்க வாக்கின் மூலமாக யார் ஆட்சியாளராக இருக்க வேண்டும் என்பதை முடிவு செய்தார்கள் அந்த உரிமைதான் இங்கே போராடி பெற்ற ஜனநாயகம் பேசிய தம்பி கூட குறிப்பிட்டார்கள் ஜமீன்தார் இவ்வளவு நிலம் வைத்திருக்கிற நிலக்கலார்கள் இவர்கள் தான் வாக்கு செலுத்த முடியும் என்கிற நிலை இருந்தது அதை போராடி தகர்த்து எல்லோருக்குமான உரிமையை பெற்றார்கள் பெண்களுக்கு மறுக்கப்பட்டிருந்தது பன்னெண்டு காலமாக கல்வி மறுக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு வீழ்த்தப்பட்டு கிடக்கிற சமூகங்களுக்கெல்லாம் சிறப்பு தொகுதி என்று பெற்றுக் கொடுக்கப்பட்டது அப்படி போராடி பெற்றது அந்த உரிமை வாக்காளர்கள் தீர்மானித்தார்கள் யார் என் ஆட்சியாளன் என்று இன்னைக்கு ஆட்சியாளன் தீர்மானிக்கிறான் யார் என் வாக்காளன் என்று இதுதான் இப்ப நடக்குது நாம கேட்கிற தலைகள் மாற்றம் இந்த மாற்றம் தான் இங்க நடக்குது இந்த எஸ்ஆர் மூலம் என்ன நடக்க போகுது சார் மூலம் எஸ்ஆர் மூலம் என்ன நடக்க போகுது என் வாக்காளன் யார் என்பதை ஆட்சியாளன் தீர்மானிக்கிறான் இது ஜனநாயகமா என்பதை கற்றறிந்தவர் மக்கள் கற்றுக்கொண்டிருக்கிற எண்ணிலும் இலையை என் தம்பி தங்கைகள் தழிந்து சிந்திச்சு புரிஞ்சுக்கணும் என்ன எதற்கு இதை திருத்தி உடனே பிரதவி செய்யறப்ப என்ன செய்யற என்ன செய்ற நீ யார் கேட்டது ஒண்ணே டேய் நாங்க கேட்ட எதையாவது ஒண்ணு நீ செஞ்சிருக்கா டே உன் மனசேந்த சொல்ற படிக்க பள்ளிக்கூட இல்லைன்னு கேட்போம் மருத்துவமனை சரியா கட்டிக்கொடுன்னு கேப்போம் அறிவார்ந்த என் தம்பி தங்கைகிட்ட என் அன்பு சொந்தங்களிடத்தில் நீ விண்ணூர் நிலையத்தை நிலையத்தை படிக்கிற பள்ளிக்கூடத்தை இவர்கள் புதைக்கப்பட்டிருக்கிற கல்லறை பார் உன் பிள்ளைகள் படிக்கிற பள்ளி கல்லூரியை பிப்பார் எது தரமாறு எது இது ஒரு ஆட்சி முறைன்னு நீ நினைச்சுக்கிட்டு இருக்க நீ எதை நோக்கி நகத்துறான் எதை நோக்கி நடத்துறான் எப்படிப்பட்ட நாடு அப்படி யோசிச்சு பாரு ஒருத்தர் கள்ளச்சாராயின் காட்சி தான் குற்றம் அதை போய் குடிக்கிறான் குற்றம் பத்து லட்சத்தை நாடு அறிவிக்கிறது எல்லாரும் குடும்பத்தில் பிள்ளைகளுக்கு நாங்கள் கல்வி கொடுப்போம் குடும்பத்தில் ஒருவருக்கு வேலை கொடுப்போம் என்று சட்டப்படி அங்கீகரிச்சு காசு கொடுக்கிறான் சட்டப்படி குற்றத்தை நாடு அது நாடு ஒரு நடிகர் பிடித்த நடிகர் வர்றார் அவரை பார்க்க கூடுகிறான் கூட்ட நெரிசலில் தாகிறான் எல்லோரும் போய் பார்க்கிறான் அதுக்கு காசு நாட்டு பாதுகாப்பு படையிலே எல்லையிலே நின்று போரிலே செத்து வாராண்டா ராணுவ வீரர் எத்தனை மினிஸ்டாவை பார்த்தோம் மேல இந்திய ராணுவ வீரம் தானடா இந்திய ராணுவம் இந்திய அரசு ஒன்றிய அரசு ஒரு கோடி ரெண்டு கோடி அந்த குடும்பத்துக்கு பாதுகாப்பு நிவாரண நீ என்று அறிவித்ததை நீ கேட்டதுண்டா இல்லை எந்த மாநில மகளோ அந்த மாநில அரசு உண்டா இல்லை விளையாட்டில் வெங்கல பதக்கம் வீடு காவல்துறை அதிகாரி பதவி உண்டு கோடி கோடியாக பணம் உண்டு எல்லாம் உண்டு நாட்டின் பாதுகாப்புக்கு போய் உயிரை கொடுத்தவனுக்கு ஒரு மயிலும் இல்லை இந்த நாடு ஜனநாயகம்